திரு இந்திரா சவுந்தரராஜன் அவர்களின் அரண்மனை குடும்பம். அசோகமித்ரன் அவர்களின் முன்னுரை. தாவர உணவுகளில் உயிர் இல்லையா? அவற்றை உண்ணுவது மட்டும் பாவமாகாதா என்கின்ற கேள்விக்கு கனபாடிகள் தான் அறிந்த பதிலை கூறத் தொடங்கினார். தாவரங்களுக்கு உயிர் நிச்சயம் உண்டு. ஆனால் அவற்றுக்கு வலி உணர்ச்சியோ மறுவிதமான பருவங்களோ இல்லை. ஒரு காயோ கனியோ முழு வளர்ச்சி கண்ட நிலையில் மரத்தையும் செடியையும் விட்டு விழுந்து மண்ணில் கிடந்து அழுகியோ இல்லை காய்ந்தோ மண்ணோடு மண்ணாகவே போய்விடும். அப்படி அவை மண் ஆவதற்கு அது மனித உயிரின் ஆற்றலுக்கு பயன்படுவது என்பது ஒரு நல்ல மாற்றமாகும். அதனால்தான் தாவரங்களை உண்ணும் முன் நன்றி உணர்வோடு உணவை வணங்கிவிட்டு உண்பது என்னும் வழிமுறை உருவாக்கப்பட்டது. விருட்சமாகிய மரங்களை கூட நம்முடைய பலவிதமான தேவை கருதி வெட்ட முற்படும் பொழுது அவற்றை உரிய முறையில் மஞ்சள் குங்குமம் இட்டு வணங்கிய பின்புதான் வெட்டும் ஒரு நயந்த முறையும் உருவாக்கப்பட்டது. விருட்சங்களாகிய மரங்களுக்கென்று விருட்ச சாஸ்திரம் என்கின்ற நூலும் இயற்றப்பட்டது. ஜீவ வாயுக்களை அதிகம் வெளிப்படுத்தும் அரசமரம் போன்றவை வணங்கப்பட்டன. உணவு தானியங்களையும் கோள்களின் தொடர்புடையதாக உணர்ந்து அவற்றை தான் அளிக்கும் மேலான பண்பாடாக தோன்றியது. தானியங்களை பெருமைப்படுத்தும் பொருட்டு தானியலட்சுமி என்று அஷ்டலட்சுமிகளில் ஒரு லக்ஷ்மியும் கருதப்பட்டாள். உணவுக்கு துணை செய்யும் நீரும் நெருப்பையும் கூட தேவதா ரூபமாக கருதி அவற்றையும் வணங்கி போற்றும் பழக்கம் கற்பிக்கப்பட்டது. குளத்திலோ ஆற்றிலோ இறங்குவதற்கு முன் அதை முதலில் கால்களால் தீண்டாமல் கைகளால் தீண்டி தலையில் தெளித்து கொண்ட பின்பே அதில் இறங்க வேண்டும் என்றும் கூட கூறப்பட்டது. நெருப்பை கூட ஊதி அணைக்கக்கூடாது, எச்சில் படும் வாய்ப்பு உண்டு, அதை சிறுமைப்படுத்துவதாகும் அது. இப்படி பார்த்து பார்த்து வழிமுறைகளை தோற்றுவித்தனர் நம் முன்னோர். அடுத்து எந்த தாவரமும் முற்றாக அழிந்து போய்விடுவதில்லை. அதன் முழுமையான வாழ்வை வாழ்ந்தே அது நமக்கு உணவாகின்றது. இது ஏனைய விலங்குகளுக்கோ பறவைகளுக்கோ நீர்வாழ் உயிரினங்களுக்கோ பொருந்துவதில்லை. வேட்டையாடி இவற்றை கொண்டு விடுவதன் மூலம் அது முழுமையாக வாழ வேண்டிய வாழ்வை நாம் தடுத்து விடுகின்றோம். அவற்றை வலிக்க விட்டே கொல்லுகின்றோம். இந்த வலி வேதனை பாவமாக மாறுகின்றது. யார் காரணமோ அவரை போய் அந்த பாவம் சேர்கின்றது என்று கனபாடிகள் சொன்ன கருத்துக்குள் மேற்கொண்டு கேள்விகள் கேட்க நிறைய இடமிருக்கின்றது. ஆனால் அசோகமித்ரன் அவர்கள் அதற்கு மேல் அந்த மட்டில் வாதம் புரிய விரும்பவில்லை. திரும்ப சர்ப்பங்களாகிய பாம்புகளிடமே திரும்புகின்றார். முன் எவ்வளவோ உயிரினங்கள் இருக்க நம்முடைய எல்லா இறை ரூபங்களோடும் பாம்பை மட்டுமே பெரிதும் சம்பந்தப்படுத்தி கொண்டு உள்ளோம். எந்த வகையில் பாம்பு இப்படி சம்பந்தப்படுத்தப்படுகிறது என்பதுதான் அவருடைய கேள்வியாக இருந்தது.
இனி நாம் கதைக்குள் செல்வோம். சேட் எஸ்டேட் கிட்டத்தட்ட ஒரு கோயிலைப் போலாகிவிட்டிருந்தது. எங்கெங்கிருந்தெல்லாமோ மக்கள் வந்திருந்தனர். எஸ்டேட்டுக்கு செல்லும் தார்ச்சாலை முழுக்க கார்களும் வேன்களும் தான் நின்று கொண்டிருந்தன. ரத்தியும் சாலை ஓரமாக கிடைத்த இடத்தில் காரை நிறுத்திவிட்டு தியாவோடும் பங்கஜத்தோடும் இறங்கினாள். தியா கீழிறங்கிய வேகத்திலேயே எஸ்டேட்டின் மெயின் கேட்டை நோக்கி ஓடத் தொடங்கினாள். அவளை பிடிக்க பின்னாலேயே ஓடினாள் பங்கஜம். அதை பார்த்த ரத்திக்கு அந்த காட்சி பேரானந்தமாக இருந்தது. தன் துப்பட்டாவை குளிருக்கு இதமாக தலையைச் சுற்றி மூடிக்கொண்டு அவளும் நடந்தாள். தியா ஓட்டமாக ஓடி பூபால்தாஸ் சுவாமியின் முன் போய் நின்றிருந்தாள். தியாவை காணவும் அவரிடமும் உற்சாகம். அரே பேபி, ஆவு ஆவு என்று தியாவை இருக்கரம் நீட்டி அழைத்திட தியாவும் சுவாமிஜியின் மடிமேல் போய் மிக சௌஜன்யமாக அமர்ந்து கொண்டாள். அருகில் ஏராளமான செவ்வாய்ப்பழங்கள் இருந்தன. அதில் ஒன்றை எடுத்து நெற்றி மேல் வைத்து பிரசாதித்து அவர் பிரார்த்தித்த பின் தியாவின் வசம் தந்து சாப்பிடக் கொடுத்தார். அதற்குள் பங்கஜமும் ரத்தியும் அவர் முன்னால் வந்துவிட்டிருந்தனர். அவர்கள் பார்க்க தியா அழகாக வாழைப்பழத் தோலை உரித்து சாப்பிடலானாள். சுவாமிஜி ரத்தியை ஏறிட்டார். மடிமேல் குழந்தை இருக்க அவர் இந்தியில் ரத்தியுடன் பேசத் தொடங்கினார். குழந்தை இப்போ எப்படி இருக்கா? நல்லா இருக்கா சுவாமிஜி. இவ்வளவு சீக்கிரம் குணமாவான்னு நாங்கள் நினைக்கவே இல்லை. ரொம்ப சந்தோஷம். ஆனால் இதை பார்த்து பெருசாக சந்தோஷப்பட்டுறாத. அவர் சொல்வதில் ஒரு சின்ன மர்மத்தை ரத்தியினால் உணர முடிந்தது. சுவாமிஜி என்ன சொல்கிறீங்க? இவ பூரணமாக குணமாவலையா? அதைத்தான் இப்படி சொல்கிறீங்களா? இல்லை, நான் வியாதிக்காகவே பேசலை. இதுவும் தானாக வந்த வியாதியும் இல்லை. அப்படின்னா? ஆமாம், உன் புருஷன் இப்போ உன் கூட வரலையா? இல்லை, ஆனால் என்னை மனப்பூர்வமாக தான் அனுப்பி வச்சிருக்கார் ஜி. ரத்தி கேட்க பூபால்தாஸ் சுவாமிகள் முகத்தில் ஒரு சிந்தனை. ஆனால் சில வினாடிகள் மௌனம். அதில் பலவிதமான அர்த்தங்கள். சுவாமிஜி, யோசித்து பார்த்தா எனக்கு கொஞ்சம் பயமாக கூட இருக்கு. பயப்படாத, நான் சொல்கிறத கேட்டு நடந்தா நீ தீர்க்க ஆயுசோட இருப்ப. ஆனா அவரால் அதற்கு மேல் பேச முடியவில்லை. ஏதோ சொல்ல வந்து சொல்லாமல் நிறுத்திட்டீங்களே சுவாமி. என் உயிருக்கு ஆபத்து இருக்கிற மாதிரியும் நீங்கள் பேசுறத பார்த்தா தெரியுதே. ஆமாம், நான் உன் வரையில மறைக்க விரும்பலை. என் எதிரில் இருக்கும் உன் உடம்பை சுற்றி ஒரு கருப்பு நிறத்தை நான் பார்க்குறேன். நீ ரொம்ப ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். ஆபத்து உனக்கு மட்டுமில்லை, உன் குழந்தைக்கும் கணவனுக்கும் தான். சாரி.
சுவாமிஜியின் பேச்சு ரத்தியை ஒரு உலுக்கு உலுக்கியது. சுவாமிஜி, நான் இப்போ தான் கொஞ்சம் சந்தோஷத்தில் இருக்கேன், அதை போக்கிடுச்சு உங்களோட பேச்சு. ஆபத்துன்னு நீங்கள் சொல்கிறது யாரால, எதனால்? அதையெல்லாம் சொல்கிற அளவு நான் திரிகால ஞானி இல்லைம்மா. இப்போ தான் கர்ம வியாதிகளை குணப்படுத்த முடிஞ்ச ஒரு சக்தியே ஏன் வசப்பட்டிருக்கு. அதை வச்சுக்கிட்டு சொல்கிறேன். உன் குழந்தைக்கு வியாதியிலே எந்த தொந்தரவும் இல்லை. அதே சமயம் நீ இனி சந்தோஷமாக இருப்பியான்னு என்னால் சொல்ல முடியல. இப்போதைக்கு என்னால் இவ்வளவுதான் சொல்ல முடியும். உன் வரையில் எமன் என் கண்ணுக்கு ரொம்ப பக்கமாக தெரிகிறான். நீயோ உன் குழந்தையோ தனியாக மட்டும் எங்கேயும் போயிடாதீங்க. நீங்கள் மூணு பேரும் எப்பவும் சேர்ந்தே இருங்க. இப்போதைக்கு அவ்வளவுதான் என்னால் சொல்ல முடியும். இப்போ கூட சொல்கிறேன், நீ கொஞ்சம் காத்துரு, தனியாக மட்டும் போகாத. சுவாமிஜி இப்படி சொன்னால் எப்படி? எனக்கு ஏதாவது ஆபத்துனா கூட பரவாயில்ல ஜி, என் கணவரும் குழந்தையும் நல்லா இருக்கணும், அவங்களுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது. அது உன் கையில் தான் இருக்குது. எதிரிகள் எங்கேயோ இல்லை, உன்னை சுற்றி உன் வீட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி தான் நான் யூகிக்கிறேன். நீ, உன் குழந்தை, உன் கணவர், நீங்கள் மூணு பேரும் நல்லா இருக்கணும்னா நீங்கள் மட்டும் தனியாக இருக்கணும். அப்போ கூட ஆபத்து நீங்கிடும்னு சொல்ல மாட்டேன். இப்போது இதுதான் ஓ விதி. இது மாற வழியே இல்லையா? ஆபத்துன்னு சொல்ல தெரிஞ்ச உங்களுக்கு அதை தடுத்து நிறுத்த வழிகாட்ட முடியாதா? அதுக்கு ஒரே ஒரு வழி தான் இருக்குது. நான் ஒரு மாலையை தரேன், அதை உன் புருஷன் த கழுத்தில் போட்டுக்கணும். எப்பவும் கழுத்தை விட்டு அது வெளியேறக்கூடாது. அதை உன்னால் செய்ய முடிஞ்சா ஒருவேளை நீங்கள் ஆபத்தில் இருந்து தப்பிக்கலாம். இல்லைன்னா பூபால்தாஸ்ஜி அப்படி நடக்காமல் போகக்கூட வாய்ப்பு இருப்பது போல் தான் இருக்குது இல்லையாண்ணா என்று இழுத்தார். சுவாமிஜி, நீங்கள் கொடுங்க, நான் அதுக்கு பொறுப்பு. அவர் கழுத்தில் அதை நான் போட்டு விடுறேன். எனக்கு அவர் நல்லா இருந்தால் போகிறோம். படபடப்பாக பேசிய ரத்தி ஆழமாக ஊடுருவிய சுவாமிஜி தன் கழுத்தில் அணிந்திருந்த மாலைகளில் ஒரு கருங்காலி மரத்துண்டை மணிகளாக்கி செய்திருந்த மாலை ஒன்றை கழட்டி அவள் முன் நீட்டினாள். இது காசியில் இருக்கும் என்னோட குருவனா குருவான விஸ்வநாத அகோர பைரவர் எனக்கு கொடுத்தது. இதன் முன்னாலே மரணமும் யமனும் ஒரு விளையாட்டு பொருள் மாதிரி தான். இதை நான் உனக்கு தரேன். எனக்கு இனி தேவையில்லை. பெருசாக வாழற விருப்பமும் எனக்கு இல்லை. என் வரையில எல்லா நாட்களும் இன்னொரு நாள் தான். நாளுக்குள்ள பெருசாக எந்த வெளிச்சமும் இல்லை, இருட்டும் இல்லை. நான் சமாதி நிலையை அடைஞ்ச ஒரு துறவி. என் வரைக்கும் இந்த பூமி நான் அனுபவிக்கவோ உணரவோ எதுவுமே இல்லை. விதி தான் உன்னை என் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கு. நான் உனக்கு கடன்பட்டிருக்கேன். இந்த மாலை மூலமாக அதை அடைச்சிடுறேன். உன் வரையில் சொல்ல வேண்டியதையெல்லாம் நான் சொல்லிட்டேன். நீ போய் காத்திரு, தனியாக போகாத. உன் புருஷனை வர சொல்லி அவன் கூட போ, அவ்வளவுதான் இப்போதைக்கு நான் உனக்கு சொல்லுவேன்.
அவர் இந்தியில் பேசியது அருகில் நின்று கொண்டிருந்த பங்கஜத்துக்கு புரியவே இல்லை. குழந்தையும் பழத்தை சாப்பிட்டு முடித்தவளாக அவர் கழுத்து மணிகளை பிடித்து அதை திருகி விளையாடியபடியே இருந்தாள். ரத்தி கலங்கி போய்விட்டிருந்தாள். அந்த கருங்காலிமணி மாலையை பத்திரமாக தன் துப்பட்டாவின் முனையில் முடிந்து கொண்டாள். குழந்தையை வாங்கி கொண்டு மற்றவர்களுக்கு இடம் விட்டு அவரை விட்டு விலகி மரத்தடிக்கு வந்தாள். பெரிய வா வாதாமரம், அதனுடைய பழுப்பு இலைகள், உதிர்ந்து கிடக்கும் வாதாமரக் கனிகள். பங்கஜம் ரத்தியின் கலங்கிய முகத்தை வைத்து ஏதோ விபரீதம் என்பதை மட்டும் புரிந்து கொண்டாள். அம்மா, ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க என்று ஆரம்பித்தாள். அதற்கு பதில் சொல்லாமல் ரத்தி சற்று விலகிச் சென்று கணேசனுக்கு போன் செய்ய தொடங்கினாள். ஜி, கொஞ்சம் சேசிட்டைக்கு வர்றீங்களா? எதுக்கு ரத்தி? வாங்களே, எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, கார் ஓட்ட பயமாக இருக்குது. இது என்ன புதுசா? அதான் ஒரு மகா பெரிய டாக்டர் அங்கே இருக்காரே, அவரை பார்த்துட்டு தானே? பார்த்துட்டேன். ப்ளீஸ் நீங்கள் கொஞ்சம் வாங்களே. வான்னா எப்படி? கார் தான் உங்ககிட்ட இருக்கே. ப்ளீஸ் ஒரு ஆட்டோ பிடிச்சி வர முடியாதா? வாட், நான் ஆட்டோ பிடிச்சி வரணுமா? ரத்தி, உனக்கு என்ன ஆச்சு? நான் எந்த காலத்தில் ஆட்டோலெல்லாம் ஏறி இருக்கேன்? இல்லைனா உங்கள் நண்பர் சந்தோஷை வர சொல்லி அவரோட காரில் வாங்களே. ஸ்டூப்பிட் மாதிரி பேசாத. போக தெரிஞ்ச உனக்கு வர தெரியாதா? இல்லை, நான் காரணமாக தான் சொல்கிறேன். நாம் மூணு பேருக்குமே இப்போ நேரம் சரியில்லை ஜி. அப்படி அந்த சாமியார்கிட்ட சொன்னாரா உங்ககிட்ட? ஜி, நான் எல்லாத்தையும் விவரமாக அங்கே வந்து சொல்கிறேன், கொஞ்சம் வந்து கூட்டிக்கிட்டு போங்க ஜி. தோ பர்ரத்தி, நான் நினச்ச மாதிரி தான் எல்லாமே நடக்குது. அந்த சாமியாரோட கெட்ட நேரம் அது இதுன்னு சொல்லி உன்னை பயமுறுத்தி உருவாக்கி விட்டார் போல. அப்போ தானே நான் அந்த பூஜை பண்ணுறேன், இந்த யாகம் பண்ணுறேன்னு சொல்லி பணத்தை கறக்க முடியும். ஐயோ, அவர் அப்படிப்பட்டவர் இல்லை. அவர் நம்மளை காப்பாற்ற நினைக்கிறார். அவ்வளவு ஏன், நம்ம தியாவை அவர் முழுமையாக குணப்படுத்திட்டார். அவரை தயவுசெய்து சந்தேகப்படாதீங்க. தியாவை காப்பாற்றுறதா? அவ இப்போ பிரிஸ்கா இருக்கிறத வச்சு சொல்கிறியா? நான் ஸ்கேனை பார்த்துட்டு டாக்டர் வெங்கட்ராவ் சொன்னால் மட்டும்தான் நம்புவேன். இப்போ சம்திங் அவர் ஏதோ மேஜிக் பண்ணியிருக்காரு. அது அவரை பார்த்து நம்ம வாயை பிளக்க வைக்கிறதுக்காக கூட இருக்கலாம். சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிப்பாங்களே, அப்படித்தான் த தியா விஷயத்தை நான் நினச்சிக்கிறேன். இல்லை ஜி, நீங்கள் நம்ம கெட்ட நேரம் புரியாமல் எதேதோ பேசுகிறீங்க. நம்ம மூணு பேருமே உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருக்கோம். ஆபத்தா? யாரால ஆபத்துன்னு சொல்ல தெரிஞ்ச அவருக்கு அது யாரால எதனாலன்னு சொல்ல முடியலையா? கூடவே இருக்கிறவங்களால மட்டும்னு சொன்னார். யாருன்னு விவரமாக சொல்லலை. கூடவே இருக்கிறவங்களா? என் அப்பா அம்மாவை சொல்கிறாரா? அது கமான், அவங்க தானே கூட இருக்கிறவங்க. ஜி, எல்லாத்தையும் என்னால் ஃபோனில் பேச முடியாது ஜி, ப்ளீஸ் ஜி. நீ தனியாக போகாத, உன் புருஷனை வர சொல்லி சேர்ந்து போன்னு சொல்லியிருக்காரு. அப்படி சொன்னால் அதில் நிச்சயம் அர்த்தம் நிறைய இருக்கும் ஜி. நோ, இந்த பூச்சாண்டிக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன். நான் உனக்கு இப்போ சொல்கிறேன், அந்த ஆள் சொன்னதையெல்லாம் தூக்கி தூர போடு. நீ போய் அவரை பார்த்ததே தப்பு. அவர் என்ன, அவன், ஆமாம், அவனை பார்க்க போனதே தப்பு. பார்த்த வரைக்கும் போகிறோம், கிளம்பி வா. எந்த ஆபத்து எங்கே இருந்து எப்படி வருதுன்னு நானும் பார்த்துடுறேன் ஜி. Shut up. நீ இப்போ தைரியமாக கிளம்பி வர்ற. வந்தாதான் நீ என் மனைவி, இல்லைனா நீ ஒரு கோழை முட்டாள். கணேசன் கடுமையாக சொன்னதோடு ஃபோனை கட் செய்தும் விட்டான். ரத்தி அந்த குளிரிலும் வியர்த்திருந்தாள். சற்று தொலைவில் இருந்து இதை பார்த்தபடியே இருந்த பங்கஜத்தின் முகத்திலும் வரி வரியாக சலன ரேகைகள். எந்த கவலையுமின்றி வாதா கொட்டைகளை பொறுக்கி மரத்தடியில் எடுத்து விளையாடி கொண்டிருந்தாள் தியா. ரத்தியும் வேறு வழியின்றி ஒரு முடிவுக்கு வந்தாள். காரை நோக்கி நடந்து அதை ஸ்டார்ட் செய்தாள். வழக்கம் போல தியா முன்புறம் ஏறிக்கொள்ள பங்கஜம் பின்னால் ஏறிக்கொண்டாள். காரும் வளைந்து திரும்பி புறப்பட்டது. ஓரிடத்தில் மார்ட்டினும் லாரியோடு காத்து கொண்டிருந்தான். கார் கடக்கவும் தன் லாரியை கிளப்பி வேகம் எடுத்தான். அசுர வேகம். இனி அசோகமித்ரனின் முன்னுரையை பார்ப்போம். அசோகமித்ரன் நாகங்கள் எல்லா இந்து தெய்வங்களோடும் சம்பந்தப்பட்டுள்ளதை குறிப்பிட்டு எழுப்பிய கேள்வி முன் கனபாடிகள் மௌனம் காத்தார். அது அசோகமித்திரரை வேறு மாதிரி என்ன செய்தது. என்ன சாமி, என் கேள்வி உங்களுக்கு தர்ம சங்கடமா இருக்கா என்று திருப்பி கேட்டார். அதெல்லாம் ஒன்றுமில்லை, நீ ரொம்ப நல்ல கேள்வி கேட்ட. அதே சமயம் இதுக்கு பதில் சொல்லணும்னா பூரண அறிவு, புராண அறிவு, சரித்திர அறிவு, இதோட பழுத்த ஞானம் எல்லாமே தேவை. எனக்கு அறிவு உண்டு, ஆனால் நான் ஞானியான்னு எனக்கு தெரியல. அதனால தான் அப்படி சொன்னால் உங்களுக்கு புரியுமான்னு யோசித்தேன் என்றார். எனக்கு உண்மைதான் கணக்கு, அதை நீங்கள் எப்படி சொன்னாலும் என்னால் புரிந்து கொள்ள முடியும் என்று பதிலுக்கு சொன்னார் அசோகமித்திரன். அப்போ சரி, நான் எனக்கு தெரிஞ்சதையெல்லாம் நான் புரிஞ்சுக்கிட்டதையெல்லாம் சொல்கிறேன், கேட்டுக்கோ. உயிரோட சூட்சுமம், அதனுடைய வடிவம் காற்று. இது கண்களுக்கு புலனாகாது. புலன் ஆகணும்னா புலனாகிறது ஒரு வஸ்து வேண்டும். அதோ மரம், அது காற்றுல ஆடுது பாருங்க, அதை வச்சு காற்றை நாம் உணரலாம். அவ்வளவு ஏன், இழுத்து நாம மூச்சு விடுறோமே, அதுவும் காற்று தானே. எதுக்கு வெளியே பார்க்கணும்? இந்த காற்று கண்களுக்கு புலனாகாதது. அதே சமயம் கண்களுக்கு புலனாகிற முதல் உயிர் வடிவமே பாம்பு வடிவம்தான். எல்லா உயிரினத்தோட கருமுட்டைகளையும் கூர்ந்து பார்த்தாலே ஒரு புழு வடிவத்திலே அது நெளிவதை பார்க்கலாம். இந்த புழு வடிவம்தான் அதனுடைய மூலம். முடிவான வடிவத்தை அது வளர்ந்த நிலையிலே மனிதன், மாடு, சிங்கம், புலின்னு பார்க்குறோம். இதில் பாம்பு இனமும் ஒன்றுதான்.
கனபாடிகளின் விளக்கத்தில் அசோகமித்ரனுக்கு இதுவரையில் எந்த கேள்வியும் எழவில்லை. ஏனென்றால் இது அவரும் அறிந்து வைத்திருக்கும் உண்மைதான். கனபாடிகள் தொடர்ந்தார். இந்த உயிரினங்கள் எல்லாமே தான் உயிர் வாழ்கின்ற இயற்கையை நியதித்தபடி அந்த நியதியை தனக்கான உணவை தேடி பிடித்து உண்பவை. இதில் உயிரோடு உள்ளதே கை கால் உதவி இல்லாமல், காது மூக்குங்கிற உறுப்புகளோட உதவியும் இல்லாமல் வாயால் கவ்வி விழுங்குற ஜீவன்களில் நீரில் மீனும் நிலத்தில் பாம்பும் மட்டும்தான். இதிலே நிலம் நீர் இரண்டிலுமே வாழ முடிஞ்சது பாம்பு மட்டும்தான். மீனுக்கு நீரோடு அதன் வாழ்வு முடிஞ்சு போயிடுது. அந்த வகையில் பாம்பு ஒரு தீரமான உயிரினமாய் இருக்கு. இதோட இனம் சார்ந்த ஒரு மலைப்பாம்பு ஒரு யானையை கூடி விழுங்கி ஜீரணம் பண்ணிவிடும். அந்த வகையில் எல்லா உயிரினங்களையும் விழுங்கி தனக்குள் அடக்கிக் கொள்வதில் பாம்புதான் முதலும் முடிவுமான ஒரு இனமாக இருக்கிறது. இந்த ஆற்றல் கடவுளுக்கு பிறகு யார்கிட்டே இருக்குன்னு பார்த்தா பாம்புகள் கிட்ட மட்டும்தான் இருக்கு. அதனால தான் கடவுளோட படைப்புல பாம்புகள் ஒரு பிரத்யேக சிறப்போட இருக்கு. இதை இந்து மத இறை அம்சங்கள் தங்களுடைய காத்தல், அழித்தல், படைத்தல் என்கின்ற மூன்று இயக்க சக்திகளுக்கு ஏற்ப தங்களுடைய தொடர்பிலேயே அதை வைத்து கொண்டிருக்கிறது. இது மட்டுமல்ல, மேலான உயிரினம் தன்னை அறிந்து உலகமே அறியும் உயிரினம் சொல்லப்பட்ட மனித உயிரினம் தனக்குள்ளே இருந்து பாம்புகளையும் பிரசவிச்சிருக்கு. இப்படி நான் சொல்லும் பொழுது ஆச்சரியமாய் இருக்கா? கனபாடிகள் கேள்வியை கேட்டு நிறுத்தினார். இனி நாம் கதைக்குள் செல்வோம். அசுர வேகமெடுத்த மார்ட்டினின் லாரி ரத்தியின் காரை அப்படியே பின்பக்கம் இருந்தே முட்டி மோதி பக்கவாட்டுச் சரிவில் தள்ளிவிடும் முடிவோடு அவள் காரை மிக நெருங்கிவிட்ட நொடியில் சற்றும் எதிர்பாராத ஒரு திருப்பமாக பக்கவாட்டிலிருந்து குறுக்கில் பாய்ந்திருந்தது ஒரு காட்டெருமை. அடுத்த நொடியே அதன் மேல் மோதிய லாரி நிலை தடுமாறி பக்கவாட்டில் திரும்பி பெரிதாக வளர்ந்து நின்றிருந்த ஒரு தேவதாரு மரத்தின் மேல் மோதி அப்பளமாக சப்பளித்து நின்றது. உள்ளே டிரைவிங் சீட்டில் இருந்த மார்ட்டினும் நசுங்கி சிதைந்ததில் அவன் உடல் பாகங்கள் இரத்த விளாராய் சுற்றி கிடக்க அவனிடம் கர்த்தரே என்கின்ற உயிரின் ஓலம் சப்தம் காரில் சென்று கொண்டிருந்த சக்தி பங்கஜம் இருவர் காதிலும் விழுந்து ரத்தி காரை ஓரம் கட்டி நிறுத்தினாள். வேகமாக இறங்கி பின்னால் பார்த்துவிட்டு திகைப்போடு அங்கேயே நின்றுவிட பங்கஜம் மட்டும் அது யார் என்று பார்ப்பதற்காக லாரி மோதி கிடந்த இடம் நோக்கி ஓடினாள். அருகே சென்று பார்த்த பொழுது மார்ட்டின் தான் அது என்று அவளுக்கு தெரிந்தது.
ஹக்கென்று ஆகிய இதயம் வாய் வழியே வெளியே வர பார்த்தது. பங்கஜத்தின் உடம்பு உதறல் எடுக்கத் தொடங்கிவிட்டது. அப்படி ஒரு காட்சியை அவள் அதற்கு முன் பார்த்ததே இல்லை. மெல்ல ரத்தியும் அருகே வந்து பார்க்கத் தொடங்கினாள். குழந்தை தியா காருக்குள்ளே இருந்தாள். ரத்தியை அந்த காட்சி உலுக்கிவிட்டது, கலக்கியும் விட்டது. அம்மா, இவன் நம்ம தோட்டத்தில் மருந்தடிக்க வந்தவன் தான், பேரு மார்டின் என்றாள் மிடறு விழுங்கி கொண்டு. பாப்ரே என்று காதை பொத்தி லேசாக கலங்கினாள் ரத்தி. முக்கியமான தருணங்களில் அவளது தாய்மொழியான ஹிந்தி எட்டி பார்ப்பது வழக்கம். அதற்குள் அடுத்த ஆட்டோ கார்களில் வந்தவர்கள் லாரி மோதி நிற்பதையும் மார்டின் சப்பளித்து கிடப்பதையும் பார்த்து தங்களுக்குள் முணுமுணுக்கத் தொடங்கினர். குறுக்கே வந்த காட்டெருமை பின்னந்தொடையில் அடி வாங்கி கொண்டு அப்படியே அந்த எஸ்டேட்டின் காப்பி தோட்டத்துக்குள் ஓடிவிட்டு இருந்தது. அம்மா வாங்கம்மா, போயிடலாம். போலீஸ் வந்தா சாட்சி அது இதுன்னு நம்மளைத்தாம்மா இழுத்தடிப்பாங்க. நம்ம தோட்டத்தில் வேலை செய்கிறவன்னு சொல்கிற நாமளே போலீஸுக்கு சொல்கிறது தானே சரி. இல்லைம்மா, நீங்கள் வாங்க, எனக்கு ஏதோ தப்பாப்படுது. பங்கஜம் ரத்தியின் கையை பிடித்து இழுத்து கொண்டு செல்ல துவங்கினாள். ரத்தியின் பார்வையும் சிதைந்து கிடக்கும் மார்ட்டின் மேல்தான் இருந்தது. உயிர் இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை. காரில் ஏறிக்கொண்டு திரும்பும் பொழுது பங்கஜம் மெல்ல ஆரம்பித்தாள். அம்மா, செத்துட்ட இவன் அவ்வளோ நல்லவன் இல்லைம்மா. என் வீட்டுக்காரர் இருக்கும்போதே சின்னவரோட மாமா இவனை இங்கே அனுப்பி வச்சாரு. என் வீட்டுக்காரர் கூட நான் இருக்கும்போது எதுக்குன்னு கேட்டாரு. நீ உன் வேலையை பாரு, இவன் மருந்து அடிப்பான், எஸ்டேட்டுக்குள்ள காட்டு பண்ணிங்க வந்தா நல்லா வேட்டையாடுவான்னு சொன்னார். வந்ததுலேருந்தே இவனும் சரி சரியாகவே இல்லை. தேவையில்லாமல் பங்களாக்குள்ளே வந்து ரூம் ரூமாக போய் பார்ப்பான். என்ன ஏதுன்னு கேட்டால் ஒன்றுமில்லை, சும்மா தான் பார்த்தேன்னுவான். அப்புறம் நீங்கள் வந்ததுலேருந்தே உங்கள் ரூம் ஜன்னலுக்கு வெளியே நின்றுக்கிட்டு ஏதோ பண்ணிக்கிட்டே இருக்கான். நான் பார்க்கும்போது மருந்தடிக்கிற மாதிரி எதையாவது செஞ்சிடுவான். இப்போ கூட இவன் நம்மளை பின்தொடர்ந்து வந்த மாதிரி தாமா எனக்கு தோணுது. நேத்திக்கும் வந்திருந்தான். உங்களை சின்னவர் காரில் கூட்டிக்கிட்டு போகவும் நான் இவன் லாரியில் தானே ஏறிக்கிட்டு வந்தேன். பங்கஜம் சொல்ல சொல்ல ரத்திரிக்கு பூபால்தாஸ் சுவாமிகள் உனக்கு ஆபத்து காத்திருக்கிறது என்று சொன்னதுதான் முதலில் ஞாபகத்திற்கு வந்தது. சேலத்தில் பங்களாவில் இருப்பதும் கூட கணேசனின் மாமாவான குலசேகர ராஜா ரத்தியை பொருட்படுத்தவே மாட்டார். எப்பொழுதாவது பார்த்தால் கூட அதில் ஒரு ரௌத்திரம்தான் நன்றாக தெரியும். அவர் ஏற்பாட்டில் இங்கு வந்தவனும் ஒருவேளை தன்னை கொல்வதற்காக வந்திருப்பானோ என்கின்ற ஒரு சந்தேகம் மெல்ல அவளுக்கு எழும்பத் தொடங்கியது. குழந்தை தியா உற்சாகமாக வெளியே வேடிக்கை பார்த்தபடியே வந்தாள். அம்மா, பாப்பா இப்ப நல்லா ஆயிட்டா. ஆனா நீங்களோ சின்னவருந்தாமா ஏதோ சிக்கல்ல இருக்க மாதிரி தெரியுது. எதுவா இருந்தாலும் ஜாக்கிரதையா இருங்கம்மா, பங்கஜம் தொடர்ந்து பேசினாள். அவள் அப்படி சொன்ன பொழுது ரத்தியின் கண்களிலிருந்து கண்ணீர் துளிகள் உருண்டு விழுந்தன. அதை துடைத்தபடியே காரினை ஓட்டினாள் ரத்தி.
ஐயோ அம்மா, நான் தப்பா ஏதாவது சொல்லியிருந்தா என்னை மன்னிச்சிடுங்கம்மா என்றாள் பங்கஜம் மிக வேகமாய். இல்லை பங்கஜம், நீ தப்பாலாம் எதையும் சொல்லலையே. என்னவோ தெரியல, என் வாழ்க்கையில் நான் எப்பவும் முழு சந்தோஷத்தில் இடத்த கூட இருந்துடக்கூடாதுன்னு தான் இருக்குது போல இருக்குது. ஏதாவது ஒன்றுன்னா எனக்கு ஆறுதல் சொல்கிறதுக்கு கூட யாருமே இல்லை. திரும்பவும் கண்ணீரை உதிர்த்தாள் ரத்தி. அழாதீங்கம்மா, நான் இருக்கேம்மா, உங்களுக்கு எதுனாலும் நான் இருக்கம்மா என்றாள் மிக வேகமாக. அதற்குள் பங்களா வந்துவிடவே அழகாக போர்டிகோவில் காரை நிறுத்தினாள் ரத்தி. மெல்ல தியாவோடு உள்ளே நுழைந்தான் கணேசன். ஹாலுக்கு நடுவே கழுத்து மப்ளரை சுற்றி கொண்டு லேப்டாப் ஸ்கிரீன் மேல் கவனமாக இருந்தான். ரத்தி வரவும் அவளை நிமிர்ந்து பார்த்து ஒரு தினுசாகச் சிரித்தான். அந்த சிரிப்பை ஏதோ ஆபத்துன்னு பயந்தியே இப்படி என்னால் எப்படி வர முடிஞ்சது என்று கேட்பது போல் இருந்தது அந்த சிரிப்பு. ரத்தி கார் சாவியை அவன் எதிரில் லேப்டாப் அருகில் வைத்தாள். தியா அழகாக கணேசின் அருகில் அமர்ந்து கொண்டு, டேடி எனக்கு Tom and Jerry cartoon show பார்க்கணும் என்றாள் அவனை உரசிக்கொண்டே. உடனேயே அந்த கார்ட்டூன் ஷோவுக்கு இணைப்பு கொடுத்து அதை உருவாக்கி கொண்டே தியாவின் பக்கமாக திரும்பினான். Thank you dad என்றாள் தியா. அவள் கன்னத்தை செல்லமாக கிள்ளியவனாக டேக் தியா என்று லேப்டாப்பை அவன் பக்கம் திருப்பினான். பின்பு ரத்தியிடம் ஊன்றினான். அவள் கண்களில் கலக்கம். அவள் அழுதிருப்பதை கண்ணக்கதுப்புகள் காட்டித் தந்தன. ரத்தி, நீ இப்போ அழுதியா? உன்னைத்தான் கேட்குறேன், அழுதியா? அதெல்லாம் இல்லை. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், வர்ற வழியில் ஒரு பெரிய ஆக்சிடெண்ட். யாருக்கு? இங்கே நம்ம பங்களாவில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்த யாரோ மார்ட்டினாமே. மார்ட்டினா? நாச்சிமுத்து தானே இங்கே வேலைக்காரன்? இல்லை, இவனும் தான். உங்கள் மாமா குலசேகரன் தான் அனுப்பி வச்சிருக்கார். உனக்கு இதை யார் சொன்னது? பங்கஜந்தான் சொன்னான். இப்போ அந்த மார்ட்டின் உயிரோட இல்லை. வாட்? கணேசன் அமர்ந்த நிலையிலிருந்து எழுந்து நின்று கொண்டான். அவளும் வழியில் நடந்ததையும் பார்த்ததையும் அப்படியே சொல்லி முடித்தாள். அடுத்த நொடி, ஏய் நாச்சிமுத்து என்று அலறினான். நாச்சிமுத்து ஓடி வந்து நின்றான். யார் அது மார்ட்டின்? எனக்கு தெரியாம? ஐயா, இங்கே இருந்தாங்களே, உங்களுக்கு தெரியாதுங்களா? நான் உன்னை கேட்டா நீ என்ன கேள்வி கேட்குறியா? நான் உங்களுக்கு தெரியும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன் ஐயா. உங்கள் மாமா தான் இந்த ஆளை அனுப்பி வச்சாரு. யாருமே இல்லாத பங்களாவுக்கு நீங்கள் ரெண்டு பேரே அதிகம். அவன் எதுக்கு கூடுதலா? எனக்கு தெரியாதுங்க ஐயா. அவன் கூட இப்போ ஆக்சிடெண்ட் ஆகி செத்துட்டதா இப்போத்தான் பங்கஜம் சொன்னான். அவன் எதுக்கு லாரியை எடுத்துக்கிட்டு எஸ்டேட் பக்கம் போகிறான்? இங்கே இருந்து கொண்டு வர என்ன இருக்குதுங்க? தெரியாதுங்க ஐயா. நான் ஏதாவது கேட்டால் நீ உன் வேலையை பாருன்னு திமிரா சொல்லிடுவான் ஐயா. அவன் ஒரு மாதிரியான ஆளியா. பல தடவை போலீஸ் அவனை பிடிச்சிட்டு போயிருக்கு. போன வேகத்திலேயே திரும்பி வந்துடுவான் ஐயா. நாச்சி முத்து சொல்ல சொல்ல கணேசனுக்குள் ஹார்ட் பீட் எகிரியது. கச்சிதமாக அவன் கைபேசியிடம் அழைப்போலி.
கணேசன் ஸ்பீக்கிங். நான் சப் இன்ஸ்பெக்டர் ரமேஷ்குமார் பேசுகிறேன் சார். உங்கள் பங்களாவில் வேலை பார்த்த மார்ட்டிங்கிறவன் ஆக்சிடெண்ட் ஆகி செத்துட்டதா தகவல் வந்தது. போய் பார்த்தேன். எப்படி நடந்ததுன்னு தெரியல. உங்களுக்கு தகவல் சொல்கிறதுக்காகத்தான் கூப்பிட்டேன். அவன் என் பங்களாவில் வேலை பார்க்குறான்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? ரெண்டு நாளைக்கு முந்தி அவன் ஸ்டேஷனுக்கு வந்தப்போ சொன்னான் சார். அவன் எதுக்கு ஸ்டேஷனுக்கு வந்தான்? அவன் வருவான் சார். அவன் சில கேஸுகளில் சம்மந்தப்பட்டவன் தான் சார். நான் கூட இவனை நீங்கள் வேலையில் சேர்த்துக்கிட்டதா நினச்சிக்கிட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். சரி, இப்போ நான் என்ன செய்யணும்? நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம் sir. Just for information. Look mister S I, அவன் யார் என்னன்னு எனக்கு தெரியாது. எஸ்டேட்டை பார்த்துக்க என் மாமா ஒருவேளை அவனை சேர்த்துருக்கலாம். நீங்கள் எதுவாக இருந்தாலும் என் மாமா குலசேகரன்கிட்டேயே பேசிக்கோங்க. சரி sir, sorry for the disturbance என்று ரமேஷ்குமார் கத்தடித்து கொண்டார். கணேசன் சிந்தனையோடு ரத்தியின் பக்கம் திரும்பினான். அவள் மருள மருள பார்த்தபடி பின் மெல்ல பேசினாள். ஜி, ம் நான் சில விஷயங்களை உங்ககிட்ட சொல்லணும். ஆனால் எப்படி சொல்கிறதுன்னு தான் எனக்கு தெரியலை. இப்படி சொன்னால் எனக்கு பிடிக்காத ஒரு விஷயத்தை நீ சொல்ல போகிறேன்னு தான் அர்த்தம். பரவாயில்ல, சொல்லு. நமக்கு இப்போ அதுக்கு நேரம் இல்லை ஜி. நேரம் நல்லா இல்லை. ஆபத்தான சூழ்நிலையில தான் நாம் இருக்கோம். என்ன ரத்தி தலைகீழாக சொல்கிற? தியா குணமாகி நல்லா விளையாடிக்கிட்டு இருக்கா. நீயும் ஓ மனக்கு பிடிச்ச சாமியாரை போய் பார்த்துட்டு வந்திருக்க. ஆனால் ஆபத்தான சூழ்நிலைன்னு சொன்னால் அதுக்கு என்ன அர்த்தம்? அதைத்தான் எப்படி சொல்கிறதுன்னே தெரியல. இதை மாட்டின்கிறவன் செத்துட்டதை வச்சு பயந்து போய் பேசுறியா நீ? போலீஸில் நமக்கு எந்த சிக்கலும் வராது. அதனால தான் மாமா பக்கம் போலீஸை திருப்பி விட்டு விட்டேன். இதுக்கெல்லாம் நீ பயப்பட்டுடாத. அப்புறம் அந்த சாமியார் சொன்னாருன்னு எதையும் என்கிட்ட பேசாத. போய் வேலை ஏதாவது இருந்தா அதை பார். கணேசன் வெட்டு ஒன்று துண்டு இரண்டு என்பது போல் பேசிவிட்டு வெளியில் புறப்பட தயாரானான். ரத்தியின் துப்பட்டாவில் அந்த சாமியார் கொடுத்த கருங்காலி மரத்துண்டாலான மணிகளை உருட்டி செய்யப்பட்ட மாலை அவள் கைகளில் நிரடியது. எப்படி அதை அவன் கழுத்தில் போட்டு விடுவது என்று ஒரு வினாடி யோசித்தவள் புறப்பட்டுவிட்ட அவனை ஜி என்று தடுத்தாள். அவனும் நின்று திரும்பி பார்த்தான். அவள் வேகமாக துப்பட்டாவிலிருந்து மாலையை வெளியில் எடுத்து அவனை நெருங்கிச் சென்று அவன் கழுத்தில் அதை மிக வேகமாக போட்டவள், என் மேல சத்தியம், இதை நீங்க கழற்றக்கூடாது என்றாள். Thanks for வாட்சிங். Please subscribe.